அனைவருக்கும் வணக்கம். நிலம் சம்பந்தமாக அதே மாதிரி சொத்து சம்பந்தமாக நிறைய பேர் வந்து கோர்ட்டில் கேஸ் போடுறோம். ஆனால் வந்து தலையும் புரியாமல் காலும் புரியாமல் கேஸை போட்டு ரொம்ப நாளுக்கு நம்ம வந்து இழுத்துக்கிட்டே இருக்கோம் வாய்தா வாய்தான்னு. பட் எந்த கேஸுமே முடிஞ்ச பாடு இல்லை. அது ஏன் அப்படின்னா நம்ம நில நிலம் சம்பந்தமாகவும் சொத்து சம்பந்தமாகவும் நமக்கு நிறைய புரிதல் இல்லாதனால தான் இந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அதுக்காகத்தான் வந்து ஒரு புக்கே வெளியிட்டிருக்காங்க, நிலம் உங்கள் எதிர்காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்காங்க. அதில் போய் நீங்கள் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய செல்ஃபா வந்து உங்களுக்கு சொத்து நிலம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அதை வந்து நிறைய விவரங்களை சொல்லியிருப்பாங்க. அது போலத்தான் வந்து அப்பாவுடைய சொத்துல மகனுக்கு பங்கு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அது எந்த மாதிரி இல்லை அப்படின்றப்ப தான் இந்த இந்த காணொலியில பார்க்க போறோம். இந்த காணொலியை நீங்க முழுமையா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்லக்கூடிய விஷயம் கரெக்டா உங்களுக்கு வந்து புரிய ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, கூடவே லைக் பட்டனையும் டச் பண்ணுங்க. அதே போல் நம்ம போடுற வீடியோ அனைத்தும் உங்க நோட்டிபிகேஷன்ல வரணும் அப்படின்னா சைடில் உள்ள பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதாவது பாத்தீங்க அப்படின்னா ஒரு அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடந்துச்சு. அப்போ வந்து அப்பா வந்து வீட்டை விட்டு வெளியே போக சொல்றாரு அப்படின்னு சொல்லும்போது மகன் சொல்லுவாரு, நீங்க என்னப்பா சொல்றீங்க, நீங்க நீங்க சம்பாரிச்ச சொத்தா, உங்க அப்பா சம்பாரிச்ச சொத்தானே, எங்க தாத்தா சம்பாரிச்ச சொத்தானே, நான் போக முடியாதுன்னு சொல்லுவாரு. அந்த உரிமை வந்து இல்லை. அதாவது அப்பா அந்த இடத்துல வீடு விட்டு வெளியே போச்சுன்னா போய்தான் ஆக வேண்டும் அப்படின்னு தான் சட்டம் சொல்லுது. ஃபர்ஸ்ட் வந்து உயில், அதாவது எப்படின்னா இந்து வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு படி என்ன சொல்றது அப்படின்னா, அப்பாவுக்கு அதாவது அப்பாவுக்கு வந்து தாத்தாவோ இல்லை வந்து சொந்தக்காரங்களோ இல்லை வந்து அப்பா சொந்தமா வாங்கியோ இல்லை மாமன் மச்சான் உயில் மூலியமா கொடுத்தாலோ இல்லை கிஃப்டா கொடுத்தாலோ இந்த மாதிரி வர்ற சொத்துக்கள் எல்லாமே வந்து சொந்த சொத்துக்கள் அப்படின்னு சொல்லி தான் மென்ஷன் பண்றாங்க. அந்த சொந்த சொ சொத்துக்களை அந்த அப்பா வந்து யாருக்குமே கொடுக்காம அவர் வந்து யாருக்கு வேணா கொடுக்கறதுக்கு உரிமை உண்டு. அதுல போய் வந்து மகன் வந்து நீங்க யாரை கேட்டு நீங்க கொடுத்தீங்க, என்ன அறியாம எப்படி கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கறதுக்கான உரிமை இல்லை அப்படிதான் சொல்லுது. அதாவது அப்பா வந்து யாருக்கு வேணா எழுதி கொடுக்கலாம், அதுக்கான அதை கேட்கறதுக்கான உரிமை மகனுக்கு இல்லை. அதான் புரிஞ்சுக்கங்க. ஆனால் டிரான்ஸ்பர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, அதாவது சொத்து பரிமாற்ற சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, அப்பா அப்பா இருக்கும்போது பிரச்சனை இல்லை, ஆனா அப்பா இறந்ததுக்கு பின்னால வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மகனுக்கு தான் போய் சேரும். ஆனால் அந்த அப்பா இறக்கறதுக்கு முன்னால ஒரு உயில் எழுதி வச்சுட்டாரு, இந்த மாதிரி என்னுடைய மகனுக்கு என்னுடைய சொத்துல எந்த விதமான சொத்துக்களும் அவனுக்கு சேராது அப்படின்னு எழுதி வச்சுட்டாரு அப்படின்னா கண்டிப்பா உங்க மகனுக்கு எந்த விதமான சொத்தும் போய் சேராது. அப்போ வந்து அப்பாவுடைய சொத்துக்கள் அனைத்தும் மகனுக்கு போய் சேராது. இதுதான் வந்து அந்த ஆக்ட் சொல்லுது. அதே போல் தாத்தாவுடைய சொத்து, தாத்தாவுடைய சொத்துக்கு பேரன் உரிமை கொண்டாடலாம் அப்படின்னா அதுவும் வந்து சிக்கல் இருக்கு. எப்படின்னா வந்து தாத்தாவுடைய சம் சம்பாத்தியத்துல வாங்கினாலும் சரி, இல்லை பூர்வீக சொத்தா இருந்தாலும் சரி, அது வந்து அவங்க அப்பாவுக்கு வந்ததுக்கு பின்னால தான் மகனுக்கு வ- வருமே ஒழிய, டைரக்டா தாத்தா இறந்ததுக்கு பின்னால டைரக்டா தாத்தாவுடைய சொத்து பேரனுக்கு வந்து சேராது. அதனால நல்லா புரிஞ்சுக்கங்க. எப்ப எப்படி பார்த்தாலும் உங்க அப்பா உங்க அப்பாவுடைய ப- அனுமதி இல்லாமல் நீங்க உங்க சொத்து வரணும் அப்படின்னா உங்க அப்பா இறந்ததுக்கு பின்னால் மட்டுமே அது வருமே ஒழிய, உங்க அப்பா இருக்கும்போது அதை நீங்க யாருக்கெல்லாம் கொடுக்கலாம், அதை வந்து தடுக்கிறதுக்கோ இல்லை வந்து எதிர்த்து கேட்கறதுக்கோ உங்களுக்கு உரிமை இல்லை. இதைத்தான் வந்து அந்த சட்டம் சட்டம் சொல்லுது. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்துட்டு அஹ், சட்டத்தை பத்தி ஒழுங்கா தெரிஞ்சுக்கிறாம அதில் உள்ள சின்ன சின்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு இல்ல இல்ல கண்டிப்பா நமக்கு தான் சொல்லிட்டு கேஸை போட்டுறாங்க. செலவுகளும் அதிகமாகவும் அதை வந்து எண்டே முடியாது. அதனால இந்த மாதிரி வந்து விஷயங்கள் எல்லாமே நிலம் உங்கள் எதிர்காலம் அப்படின்ற ஒரு பத்து புத்தகத்தை எழுதியிருக்காங்க. அதை நீங்க ஆன்லைன்லேயே கேட்டு வாங்கிக்கலாம். அதை வாங்கி முழுமையா படிங்க. உங்களுக்கு கண்டிப்பா நிலம் சம்பந்தமாகவும் சொத்து சம்பந்தமாகவும் உங்களுக்கு புரிதல் ஏற்படும். நம்ம சேனல்ல இதே மாதிரி சொத்து மற்றும் நிலம் சம்பந்தமாக நிறைய வீடியோக்கள் போட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவா ஒரு லைக் போட்டு பண்ணுங்க. அதே போல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட வந்து சந்திக்கிறேன். அதுவரையும் நன்றி, வணக்கம்.